ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டேனா எல்லார் வீட்லேயும் ரொம்ப ஸ்பெஷல் இல்லையாப்பா? நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், காலையிலே நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தாங்க வீட்டில். என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி, சுட சுட சாதம், வெறும் சாம்பார். இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் இல்லையா? அதை விட இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்ம இந்த சட்டியில் சாதம் போட்டு பரட்டி ஒரு உருண்டை சாப்பிட்டோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் அதை விட ஒரு இன்பமான சாப்பாடு இருக்குமான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நான் இயராக இருக்கணும்னு நானும் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்ட் ஆஃப் the இயரில் வந்து நிற்கிறோம். எனக்கு நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு தான் தூங்குவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு, நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம ஏந்திரிக்கும் போது ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக பாசிபிளாக இருக்கும். இது என்னோடய டிப்ஸு, ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது நெகட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு வைங்க. ஒரு டூ டேஸ் இல்லை ஒன் வீக்குக்கு மாற்றி பாருங்கள். பேட் வைப்ரேஷனே இருக்காது, குட் வைப்ரேஷனாக இருக்கும் நம்ம வீடு. இது என்னோடய டிப்ஸு, நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். சுட சுட சாதம், சட்டியில் வச்ச நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். அதுக்கு நான் அன்றைக்கி சாம்பார் ரசம் தான் வைக்கலாம் முடிவு பண்ணேன். திடீர்னு மனசு குரங்கு மாதிரி மாறி சாம்பார் வச்சுட்டேன். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சுட சுட சாம்பார் இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவல். அதுவும் சுட சுட இருக்கும் போதே சாப்பிட்றணும். அப்போ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.